பெரும்பாலான மனிதர்கள் தங்களோட வாழ்க்கையில் ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி அஷ்டமத்து சனி கண்டக சனி நடக்கும்பொழுது எந்த விதமான புது முயற்சியில் எடுக்காமையே இருப்பாங்க ஏழரை சனிங்கிறது நூறு சதவீத கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அஷ்டமத்து சனி எழுவத்தைந்து சதவீத கஷ்டத்தை கொடுக்குன்னு நம்புகிறாங்க அதேமாதிரி கண்டக சனி ஐம்பது சதவீத கஷ்டத்தை கொடுங்கன்னு நம்புகிறாங்க அர்த்தாஷ்டம சனி இருபத்தைந்து சதவீத கஷ்டத்தை கொடுக்குன்னு நம்புகிறாங்க உண்மையாலுமே தனி மனித ஜாதகம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் ஏழரைச்சனையும் அஷ்டமத்த சனியோ கண்டக சனியோ அர்த்தாஷ்டம சனியோ உங்களை ஒன்றுமே செய்யாது பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் நன்றி உணர்வோடு இருக்காங்களோ அவங்களுக்கு உண்மையாலுமே ஏழரைச்சனையினாலையோ சனி பயிற்சினாலோ எந்த கெடுபலனும் நடக்காது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் உடல் ஆரோக்கியமாக இருக்குதா நல்ல தாய் தகப்பன் ஊனம் இல்லாமல் தாய் தகப்பன் உங்களை பெற்று அப்போ எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள் உங்களோட மனைவிக்கு உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு கூட நன்றி சொல்லுங்கள் ஏன்னா நம்ம ஒரு மாட்டை மேய்ச்சு அதை பால் கறந்து நம்மளால் டீ குடிக்க முடியாது அப்போ உண்மையாலுமே நம்மளுக்கு இருந்தும் இறந்தும் பல நபர்கள் உதவி செஞ்சிட்ருக்கறனால நன்றி உணரோட இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் உண்மையாலுமே ஏழிரட்சனையை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுக்கு என்ன காரணம் இல்லை அஷ்டம சனி கண்டக சனி அர்த்தாஷ்டம சனியை பார்த்து பயப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய பாதை தவறாக இருக்குன்னு நம்மளே நம்புகிறோம் ஒரு காலத்தில் அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கும் சரியாக இருந்ததுனால இந்த ஏழிரச்சனையை பார்த்தோம் அர்த்தாஷ்டம சனியை பார்த்தோம் யாரும் பயப்பட கிடையாது ஆனால் இன்றைக்கி இந்த அறம் கிடையாது பொருள் இருக்குது அந்த பொருள் மூலியமாக இன்பம் கிடைக்குது இந்த இன்பத்தையும் பொருளை மட்டும் அனுபவிச்சிட்டு இருக்கிறதுனால அறங்கிற நேர்மையான வழியிலிருந்து பிறந்து போனதுனால நம்ம பயப்படுறோம் தவறான பாதையில் போகக்கூடிய அத்தனை நபர்களும் ஏழ் நடக்கும் பொழுது அது கருமனை அடிப்படையில் மீண்டும் கஷ்டத்தை கொடுக்க நம்புறதுனால தான் ஏழ் பார்த்து பெரும்பாலான மனிதர்கள் பயப்படுறாங்க அப்போ நீங்கள் பயப்படுறதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ஆழ்மனர் பதிவு நம்ம ஏதோ தவறு செஞ்சுட்டோம் அந்த தவறுக்கான தண்டனை அஷ்டம சனியில் ஏழரை சனியில கிடைச்சிடும் உண்மையாலுமே நன்றி உணர்வோடு வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசியும் இந்த உலகத்தில் சிறப்பாக தான் இருக்கு அப்ப மனிதனா பிறந்த நம்ப பிற உயிர்களுக்கு நல்லது செய்ய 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 நன்றி உணர்வோட இருக்க இருக்க உங்க வாழ்க்கையில் நீங்கள் சேவை மனப்பான்மையோட செய்யக்கூடிய அத்தனை காரியமும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா உண்மையாலுமே எந்த விதமான கெடுபலனும் உங்களுக்கு நடக்காதுங்க வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ்வைங்க ரொம்ப நன்றிங்க அடுத்த பதிலை சந்திக்கலாங்க வணக்கங்க